அனைவருக்கும் வணக்கம். இலக்கண கடல் என்று போற்றப்பெறக்கூடிய சென்னை பல்கலைக்கழகத்தின் மேனாள் பேராசிரியர் வே வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்களை பற்றிய பதிவுதான் இது. சென்னை பல்கலைக்கழகம் என்பது நம்முடைய தென்னிந்தியாவின் தாய் பல்கலைக்கழகம். அந்த தாய் பல்கலைக்கழகத்திலே இலக்கண இலக்கியங்களில் கரை கண்டவர்கள் பல அறிஞர்கள் அங்கு பணியாற்றியிருக்கின்றார்கள். அந்த வகையில் இலக்கண கடலாக திகழ்ந்து பெரும் பேராசிரியராக விளங்கி துணைவேந்தர்களாலும் மகா மகோபாத்தியாய மகாவித்வான் உவே சாமிநாத ஐயர் போன்றவர்களாலும் போற்றப்பெற்ற மிக சிறந்த ஒரு ஆளுமைதான் பேராசிரியர் வே வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்கள். ஆய்வாளர்களில் மிக அடிப்படையான விஷயங்களை புரிந்து கொண்ட பெருமக்களில் இவரும் ஒருவர். ஏனென்றால் ஒரு ஆய்வு என்றால் பார்த்த மாத்திரத்தில் ஒரு விஷயத்தை படித்துவிட்டு அப்படியே கடந்து போவது ஒரு மனநிலை. பார்த்து அதில் என்ன இருக்கிறது, அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள், அவர்கள் அப்படி சொன்னதற்கான காரணம் என்ன, அதற்கான கால பின்னணி என்ன, இவற்றையெல்லாம் நோக்குவதுதான் ஒரு ஆய்வாளனுடைய அடிப்படையான பார்வை. வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்கள் இந்த இரண்டாம் அந்த வகையைச் சேர்ந்தவர். ஏனென்றால் ஆய்வு நோக்கிலேயே ஒவ்வொன்றையும் அணுகக்கூடிய அந்த சால்பு, அந்த சிறப்பு, அந்த ஆர்வம் வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்களிடம் இருந்தது. இந்த பெருமகனாருடைய வாழ்வு, அவருடைய இலக்கிய பணி, அவருடைய இலக்கணப் பணி இவற்றையெல்லாம் எடுத்து காட்டுவதாகத்தான் இந்த பதிவு அமைய இருக்கின்றது. வேங்கடராஜ ரெட்டியார் அவருடைய இளமை காலமும் கல்வியும். திருநெல்வேலி மாவட்டம் வானமாமலையை அடுத்துள்ள சங்கராபுரம் என்னும் சிற்றூரில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் நாள் நம்முடைய வேங்கடராஜ ரெட்டியார் அவர்கள் பிறந்தார். இவருடைய தாய் லட்சுமி அம்மாள், தந்தை வேங்கடாசல ரெட்டியார் ஆகியோருக்கு இரண்டாவது மகனாக இவர் பிறக்கின்றார். திருப்பதி பெருமான் மீது கொண்டிருக்கக்கூடிய பக்தியின் காரணமாக இவருக்கு வேங்கடராஜூலு என்று பெயர் சூட்டப்பெறுகின்றது. அவருடைய தாய்மாமனான கிருஷ்ணசாமி ரெட்டியார் அவர்கள் இவருக்கு இந்த பெயரை சூட்டுகின்றார். கிருஷ்ணசாமி ரெட்டியார் அவர்கள் ஒரு தொடக்க பள்ளியையும் நடத்தியிருக்கின்றார். அந்த தொடக்க பள்ளியில்தான் நம்முடைய வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்கள் தம்முடைய தொடக்க கல்வியை கற்கின்றார்.
தமிழ் இலக்கியம், மருத்துவம், ஆன்மீகம் முதலான பல்வேறு விஷயங்களை தம்முடைய தாய்மாமனான கிருஷ்ணசாமி ரெட்டியாரிடமிருந்து வேங்கடராஜூலு ரெட்டியார் கற்றுக்கொள்ளுகின்றார். ராமானுஜ தர்சன வித்யாசாலையில் தமிழ் இலக்கண இலக்கியங்கள், சமய நூல்கள் ஆகியவற்றை கற்கின்றார். மணியாச்சி நகரை அடுத்துள்ள ஒட்டநத்தம் என்கின்ற ஊரில் ஜெகவீர பாண்டிய கவிராயரிடம் நன்னூலை இவர் கேட்டு அறிகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மதுரை தமிழ்ச்சங்கம் நடத்திய பண்டிதர் தேர்வில் முதல் நிலையில் தேர்ச்சி பெறுகின்றார். இவர் ஆற்றிய பணிகள் என்று பார்த்தோமேயானால், தொடக்கப் பள்ளியில் சிறிது காலம் ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்கின்றார். பின்னர் திருநெல்வேலி இந்து கல்லூரியில் தமிழ் ஆசிரியராக இருந்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வரை சிவகாசி நாடார் உயர்நிலைப் பள்ளியில் தலைமை தமிழாசிரியராக இருந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிதம்பரத்தில் இருந்த பண்டிதர் பண்டிதர் போதனா முறை கல்லூரியில் ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். சிதம்பரம் மீனாட்சி தமிழ் கல்லூரியின் தலைவராயிருந்த தமிழ் தாத்தா பூவே சாமிநாத ஐயர் அவர்கள் வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்களுடைய புலமை நலத்தையும் சிறப்பையும் உணர்ந்து அக்கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்களை பணியமர்த்துகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேரகராதி வெளியீட்டு குழுவில் ஒருவராக இவர் நியமிக்கப்படுகின்றார். தொடர்ந்து இருபது ஆண்டுகள் இந்த அகராதி பணியில் பேராசிரியராக இவர் நியமிக்கப்படுகின்றார். கீழை மொழிகள் ஆராய்ச்சி நிறுவனத்தில் பேராசிரியராகவும் ஆராய்ச்சியாளராகவும் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக தம்முடைய இலக்கண இலக்கிய பணியை, தமிழ் பணியை பேராசிரியர் வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்கள் செய்கின்றார். இவருடைய பன்மொழி புலமை, இவருக்கு தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, பிராகிருதம், ஆங்கிலம், சமஸ்கிருதம் ஆகிய அனைத்து மொழிகளையும் பேச, எழுத, படிக்க, ஆய்வு செய்ய தெரியும். இந்த பன்மொழி புலமைதான் இவரை மிகச்சிறந்த ஆய்வாளராக மாற்றியது. தென்மொழிகள் என்கின்ற இவருடைய நூல் திராவிட மொழிகளில் இவருக்கு இருந்த ஆழ்ந்த புலமையை காட்டுகின்றது. ஒட்டுமொத்தமாக இந்த திராவிட மொழிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு சொற்களை ஒப்பிட்டு அந்த நூலில் பல்வேறு கட்டுரைகளை அவர் எழுதியுள்ளார். தமிழ் மொழியில் சொற்கள் எவ்வாறு அமைந்துள்ளன என்பதனை கண்டறிய விரும்புபவர்கள் அதனோடு தொடர்புமிக்க மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு முதலான மொழிகளை வேண்டுமனவு நோக்குதல் இன்றியமையாததாகும் என்று இவர் அந்த பன்மொழி புலமையினுடைய தேவையை எடுத்து காட்டுகின்றார்.
நம்முடைய சென்னையில் பச்சையப்பன் கல்லூரி என்பது மிகவும் புகழ் வாய்ந்த ஒரு கல்லூரி. அந்த கல்லூரியினுடைய அறக்கட்டளை பச்சையப்பன் என்கின்றவருடைய பெயரில் அமைந்திருக்கிறது. பச்சையப்பன் என்கின்றவரும் பன்மொழி ஆளுமை மிக்கவர் தான். ஏன் இந்த செய்தியை இங்கு நான் குறிப்பிடுகிறேன் என்றால், பன்மொழி ஆளுமை பச்சையப்பன் என்கின்றவரை எப்படி இந்த உலகளாவிய பார்வையை நோக்கி அழைத்து சென்றது, அவருடைய உழைப்பு, அவருடைய செல்வம் எப்படி இன்றும் பல்வேறு நடுத்தர மக்களுக்கு வாழ்வளித்து கொண்டிருக்கிறது என்பதற்கு சான்றாக திகழ்கின்றது. அவர் வந்து த்விபாஷ், இரண்டு மொழிகளை பேசக்கூடியவர், அதாவது டிரான்ஸ்லேட்டர், மொழிபெயர்ப்பாளர். வெளிநாட்டிலிருந்து சென்னைக்கு வியாபாரம் செய்ய வருபவர்களுக்கு அவர்களுடைய மொழியில் இங்கு இருக்கக்கூடிய வியாபாரியிடமிருந்து கேட்டு விளக்கங்களை சொல்வார். அவர் பேசுகின்ற மொழியை கேட்டு இங்கு இருக்கிற வியாபாரிக்கு விளக்கங்களை சொல்வார். இதன் மூலமாக அவர்கள் அந்த வியாபாரத்தை நடத்துவார்கள். அந்த வியாபாரத்திலிருந்து வரக்கூடிய லாபத்தில் பச்சையப்ப முதலியார் அவர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகையை அவர்கள் தருவார்கள். இதன் மூலமாக அவர் பல ஆயிரம் ரூபாய்களை அந்த காலத்தில் அவர் சம்பாதிக்கின்றார். அவருடைய நிறைவுக்கு பிறகு, பச்சையப்ப முதலியாருடைய நிறைவுக்கு பிறகு அந்த பணத்தை எல்லாம் ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து அந்த அறக்கட்டளை அந்த பணத்தை வைத்து பல்வேறு கல்வி நிலையங்களை இன்றும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே பன்மொழி புலமை என்பது இந்த அளவுக்கு ஒரு பச்சையப்பன் அறக்கட்டளை போன்ற ஒரு மாபெரும் ஆலமரம் தழைப்பதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. பேராசிரியர் வேங்கடராஜ ரெட்டியார் போன்றவர்களும் அந்த விதத்தில் நமக்கு மிக பெரும் வழியை காட்டிச் சென்றிருக்கின்றார்கள். இவருடைய இலக்கண புலமை, பன்மொழி புலமை பெற்றிருக்க கூடிய நம்முடைய வேங்கடராஜ ரெட்டியார் இலக்கண அறிவை பெற்றிருப்பதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. ஏனென்றால் பல்வேறு மொழிகளை ஒப்பிட்டு பார்ப்பதற்கு எந்த அளவுக்கு இலக்கிய ஞானம் தேவையோ அந்த அளவுக்கு இலக்கண ஞானமும் தேவை. எனவே இவருடைய இலக்கண புலமை நமக்கு எந்த வியப்பையும் தரவில்லை. தனக்கு இலக்கணத்தில் மிக்க ஆர்வம் உள்ளது என்று அவரே தம்முடைய நூலில் குறிப்பிடுகின்றார். பரணர் என்கின்ற நூலில் அதை தெரிவித்திருக்கின்றார். சான்றாக தொல்காப்பிய எழுத்ததிகார ஆராய்ச்சி என்கின்ற நூல் இவருடைய இலக்கண புலமைக்கு சான்றாக திகழ்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகம் இந்த நூலை வெளியிட்டிருக்கிறது. இந்நூலை பற்றி சூஸ்திரங்கள் நேர் பொருளை அறிவதும் கன்னடம் முதலிய திராவிட மொழிகளின் இலக் இலக்கணங்கட்கும் தொல்காப்பியம் விதிக்கும் தொல்காப்பியம் விதிகளுக்கும் உள்ள ஒற்றுமைகளை ஆராய்வதும் சில சொற்களின் தொன்மை நிலையையும் வரலாற்றையும் கண்டறிவதும் நோக்கமாக கொண்டு இந்த நூல் இயற்றப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். இதிலிருந்து பல்வேறு மொழிகளை, அந்த மொழிகள் இருக்கக்கூடிய இலக்கணங்களை, இலக்கியங்களை ஆய்ந்துதான் ஒரு நூலை நான் படைத்திருக்கிறேன் என்று கூறியதிலிருந்து அவருடைய இலக்கண புலமை நமக்கு நன்கு வெளிப்படுகின்றது. சாசு ராமர் இளங்கோ அவர்கள் இவர் இக்கால தொல்காப்பியர், இவர் ஒரு இலக்கண கடல் என்று மூவா அவர்கள் இவருடைய சிறப்பை நமக்கு எடுத்து காட்டுகின்றார்கள். இவருடைய இலக்கிய புலமை, இலக்கணம் அறிவோடு தொடர்புடையது, இலக்கியம் உணர்வோடு தொடர்புடையது. அறிவிலும் உணர்விலும் சிறந்த ஒரு ஆளுமைகள் குறைவாகத்தான் இருக்கிறார்கள். ஒரு ஒன்று அறிவில் சிறந்திருப்பார்கள் அல்லது உணர்வில் சிறந்திருப்பார்கள். பேராசிரியர் வேங்கடராஜ ரெட்டியார் அவர்கள் அறிவிலும் உணர்விலும் சிறந்தவராக இருக்கிறார் என்பதை அவருடைய படைப்புகள் நமக்கு காட்டுகின்றன.
அவர் சொல்றார் பாருங்க, யான் தெலுங்கு மொழியை பயின்ற காலத்தில் ஆந்திர சரித்தமுழு என்கின்ற அந்த நூலை படித்தேன். அதில் புலவர்களுடைய ஆந்திர கவிலு சரித்திரமு, ஆந்திரத்தில் இருக்கக்கூடிய கவிதை எழுதக்கூடிய கவிஞர்களுடைய சரித்திரம் என்கின்ற அந்த நூலை அவர் தெலுங்குல படிக்கிறாரு. அதே மாதிரி தமிழிலும் ஒரு ஒரு நூலை இயற்றணும் அப்படின்னு அவர் விரும்புகிறார். மொத்தமாக நிறைய தகவல்களை அவர் திரட்டுறார். ஆனால் அவர் கபிலர் பரணர் தொடர்பான நூல்களை மட்டுமே அவரால் இயற்ற முடிந்தது அவருடைய வாழ்நாளுக்குள்ள. எப்படி ஒரு வரலாற்று நூலை இயற்றுவது, எப்படி ஒரு மொழியில் இருக்கக்கூடிய விஷயங்களை மற்ற பல்வேறு மொழிகளுடன் பொருத்தி பார்த்து ஒரு நூலை இயற்றுவது என்பதற்கு சான்றாக இந்த இரு பெரும் நூல்கள் திகழ்கின்றன. அடுத்து பார்த்தீங்கன்னா இவருடைய சமய உணர்வு. இவர் பல்வேறு சமய அமைப்புகளில் உறுப்பினராக இருந்திருக்காரு, அதற்கு தலைமையேற்று நடத்தியிருக்காரு. பல்வேறு இடங்களில் போயிட்டு பல்வேறு சமயம் சார்ந்த சொற்பொழிவுகளையும் இவர் செஞ்சிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் சென்னையில் ஸ்ரீ வைஷ்ணவ மகா சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற மாநாட்டில் பங்கேற்று சிறப்பு சொற்பொழிவு செய்கிறார். வீரசைவர் மாநாடு ஒன்றில் கலந்து கொண்டு மிகச் சிறப்பான ஒரு உரையையும் அங்கு வழங்கியிருக்கின்றார். துறையூர் உயர்நிலைப் பள்ளியில் கம்பனில் புதுமை என்கின்ற தலைப்பில் மிகச் சிறப்பானதொரு உரையை அவர் வழங்கியிருக்கின்றார். சமண சமய நூலாகிய ஸ்ரீ புராணம், மேருமந்திர புராணம் ஆகியவற்றை ஆகியவற்றை பதிப்பிச்சிருக்கார். பல்வேறு சில சமய நூல்களுக்கு உரைகளையும் வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்கள் இயற்றியிருக்கின்றார். சிந்தாமணி என்கின்ற தலைப்பில் ஒரு சொற்பொழிவையும் இவர் செய்திருக்கிறார். மொத்தத்தில் இவரை பார்த்தோம் அப்படின்னா சைவம், வைணவம், சமணம், பௌத்தம் இருக்கக்கூடிய எல்லா சமயங்களிலிருந்தும் இவருக்கு தெளிவு இருந்திருக்கிறது, அறிவு இருந்திருக்கிறது, ஆர்வம் இருந்திருக்கிறது என்பதை நம்மால் அறிய முடிகிறது. பெரும் தமிழ்கடலான தேப்போ மீனாட்சி சுந்தரம் அவர்கள் வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்கள் சிறந்த வைணவர் ஆனாலும் பிற சமயங்களில் வெறுப்பின்றி உண்மையை அறிவதை மட்டுமே நாட்டமாக கொண்ட பெருமகனார் என்று பேராசிரியர் வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்களை பாராட்டியிருக்கின்றார். இவருடைய ஆய்வில் இருக்கக்கூடிய நேர்மை, ஆய்வு என்பது நம்பகத்தன்மை அடிப்படையாக கொண்டது. எனவே அதில் நேர்மை இருந்தால் மட்டும்தான் அது மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும், நம்பப்படும், போற்றப்பெறும். எனவே வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்களுடைய ஆய்வு நேர்மைதான் இன்றளவும் அவரை பற்றி நம்மை பேச வைத்துக் கொண்டிருக்கிறது. பேராசிரியர் வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்களை பற்றி அறிஞர்கள் என்னென்ன மாதிரியான கருத்துக்களை கூறியிருக்கிறார் என்பதை இப்போது நாம் காணலாம். திருவிக்கா அவர்கள், திருவி கல்யாண சுந்தரம் அவர்கள் குறிப்பிடுகின்றார், ரெட்டியாரை கடலகத்தில் அடிக்கடி பார்ப்பேன்.
பல துறை பற்றி பேசுவோம். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை பற்றி உரையாடுவோம். சிற்சில போது எங்கள் உரையாடல் சமயம் பக்கமும் திரும்பும். நாலாயிர திவ்ய பிரபந்த வியாக்கியானங்களில் உள்ள சில மணிகளை ரெட்டியார் தூவுவார். அவை நிலவு பொழியும். மிகச்சிறந்த ஒரு வைணவ கடலாக விளங்கக்கூடிய வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்கள் இப்படியான சிறந்த விஷயங்களை எனக்கு எடுத்து சொன்னார். அந்த சொற்பொழிவுகள் நிலவு காய்வதை போன்று இதமாக எனக்கு இருந்தது என்று திருவிக்கா அவர்கள் குறிப்பிடுகின்றார். தேப்போ தேப்போமி அவர்கள் குறிப்பிடுகின்றார். தமிழ்கடல் தேப்போமி அவர்கள் உண்மையை அறிவதிலேயே நாட்டம் உள்ளவர் ரெட்டியார் அவர்கள் என்று குறிப்பிடுகின்றார். நம்முடைய மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் துணைவேந்தர், சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை தலைவராக விளங்கிய மு வரதராசன் அவர்கள் வேங்கடராஜூலு ரெட்டியார் வடமொழியும் திராவிட மொழிகளையும் நன்கு கற்றறிந்தவர். அந்த மொழிகளின் இலக்கணங்களையும் சொல்லமைப்பையும் ஒப்பிடும் ஆராய்ச்சி அறிவில் தேர்ந்தவர். பழைய இலக்கண நடையில் பல கட்டுரைகளும் சில ஆராய்ச்சி நூல்களும் இயற்றியுள்ளார். அவருடைய நூல்களில் புலமையின் ஆழம் புலப்படும் என்று மூ அவர்கள் பேராசிரியர் வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்களை பற்றி குறிப்பிடுகின்றார். சென்னை பல்கலைக்கழகத்தின் மேனாள் த தமிழ்துறை தலைவராக விளங்கிய சீபா அவர்கள், சி பாலசுப்ரமணியம் அவர்கள் வேங்கடராஜ ரெட்டியார் அவர்களை பற்றி இப்படி குறிப்பிடுகின்றார். சிறந்த பல நூல்களை தமிழ் நல்லுலகிற்கு வழங்கிய செம்மல் வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்கள். சீரிய இலக்கண புலமை பெற்றிருந்த ரெட்டியார் அவர்கள் மொழியியற் கட்டுரைகள் பல எழுதி செந்தமிழ் செந்தமிழ்த்தாய்க்கு அணி சேர்த்தார்கள். அவர் தம் நுண்மான் நுழைபுலம் அன்று வாழ்ந்திருந்த அறிஞர் பெருமக்களார்க்கு பெரிதும் பயன்பட்டது. இது பாராட்டப்பட்டது என்று குறிப்பிடுகின்றார் சீப்பா அவர்கள். அடுத்து தீவே கோபால ஐயர் அவர்கள் பழுத்த புலமையும் எதனையும் கூர்ந்து நோக்கும் நுண்ணறிவும் கொண்ட வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்கள் எடுத்த செயலை விருப்பு வெறுப்பின்றி செய்து முடிக்கும் திறனும் தம்மை வேண்டி வந்தவர் எல்லோருக்கும் இன்முகத்தோடு ஐயங்களை போக்கி அவர்களை மகிழ்வோடு செல்லுமாறு விட விடுக்கும் அருள் திறமும் கொண்டவர் என்று தீவே கோபால ஐயர் நம்முடைய வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்களை பற்றி குறிப்பிடுகின்றார். இவர் ஒரு இதழ் அதிபரா அதிபராகவும் விளங்கியிருக்கின்றார். வைணவ சங்கம் ஒன்றினை நிறுவி ராமானுஜம் என்கின்ற ஒரு ஏட்டையும் அவர் நடத்தியிருக்கின்றார். அந்த வகையில் இவர் ஒரு இதழ் அதிபராகவும் விளங்கியிருக்கின்றார். மூலநூல் ஆசிரியரின் கருத்துக்களை கண்டறியும் ஆவலில் இவருக்கு இணை இவர்தான். வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்கள் மூலநூல் ஆசிரியரின் கருத்துக்களை அறிவதில் வெற்றி கண்டுள்ளார். இவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியை நா சுப்புரெட்டியார் அவர்கள் எடுத்து காட்டுகின்றார். பழைய நூல்களில் காணும் தவறான பாடங்களை நமது கருத்திற்கேற்ப திருத்தி விடுதல் தகாது. அவற்றை பல பிரதிகளில் நோக்கி பலமுறை ஆராய்ந்து உண்மை பாடம் இஃது என கண்டறிதலே அறிஞருடைய கடனாகும் என்று வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்கள் கூறியதை சுப்புரெட்டியார் எடுத்து காட்டுகின்றார்.
புரிந்து கொள்ளும் முறை, ஒரு விஷயத்தை நாம் எப்படி புரிஞ்சுக்கணும், ஒரு இலக்கியத்தை நாம் கற்கும் போது அது எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்ற வழியை பேராசிரியர் வேங்கடராஜூலு ரெட்டியார் நமக்கு எடுத்து காட்டுகிறார். ஒரு காலத்தில் உயர்வான வழக்கங்கள் மற்றொரு காலத்தில் இழிவானவையாக மாறும். ஒரு நாட்டின் சிறந்த கொள்கைகள் மற்றொரு நாட்டில் இழிவான கொள்கைகளாக பார்க்கப்படும். ஒரு குலத்திற்கு தகுதியான செய்தி செயல்கள் மற்றொரு குலத்திற்கு இழிவான செயல்களாக கொள்ளப்படுதல் இயல்பு. ஆகலின் பண்டை காலத்தின் சிறப்பான வழக்கங்களுக்கு உட்பட்டு சில இக்காலத்தில் நமக்கு இழிவானவையாக தோன்றலாம். ஆயினும் அக்காலத்து வழக்க ஒழுக்கங்கள் இவை என அறிந்த அறிந்து கொள்வதற்கே அதை பயன்படுத்துமே பயன்படுத்த வேண்டுமே அல்லால் நாம் என்ன செய்யக்கூடாது, அதில் ஏற்ற இறக்கம் என்று தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அந்த காலத்தில் இப்படி இப்படி ஒரு நிலை இருந்தது என்பதை அறிந்து கொள்வதற்காகவே நாம் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று பேராசிரியர் வேங்கடராஜூலு ரெட்டியார் புரிந்து கொள்ளக்கூடிய முறையை நமக்கு எடுத்து காட்டுகின்றார். சொல்லகராதி, சொல்லடைவு இவற்றினுடைய முன்னோடியாகவும் இவர் விளங்கியிருக்கின்றார். பரணர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அந்த நூலில் சொல்லகராதி ஒன்றை உருவாக்கி அவர் இணைத்துள்ளார். பல்வேறு பாடல்களில் வரக்கூடிய சொற்களை எல்லாம் தொகுத்து அவற்றுக்கு பொருள் வழங்கி அகராதி போல் அந்த நூலுக்கு பின்னால் இவர் தந்திருக்கின்றார். அந்த அந்த வகையில் சங்க நூல்களுடைய சொல்லடைவு என்று நாம் இப்போது உருவாக்கி கொண்டிருக்கிறோம் அல்லவா, இவற்றுக்கெல்லாம் முன்னோடியாக பேராசிரியர் வேங்கடராஜூலு ரெட்டியார் அவருடைய அந்த பரணர் என்கின்ற நூலில் இருக்கக்கூடிய சொல்லடைவு நமக்கு திகழ்கின்றது. இவர் இயற்றிய நூல்கள் என்று பார்த்தோமேயானால் பரணர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று வெளியிட்டிருக்காரு, கபிலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, இவையெல்லாம் சென்னை பல்கலைக்கழக வெளியீடுகள். இலக்கண கட்டுரை சென்னை பல்கலைக்கழக வெளியீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ஸ்ரீபுரம் ஸ்ரீபுராணம் பதிப்பாசிரியராக சென்னை பல்கலைக்கழக வெளியீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. தொல்காப்பியம் எழுத்ததிகார ஆராய்ச்சி சென்னை பல்கலைக்கழக வெளியீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. தெலுங்கு மொழியும் ரெட்டி அரசர்களும் என்கின்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அது நூலாகவும் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் அது வெளியிடப்பட்டிருக்கிறது. தென்மொழிகள் என்கின்ற நூல் வாசன் கம்பெனி மயிலாப்பூர் சென்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளியிடப்பட்டிருக்கிறது. மேருமந்திர புராணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. இளைஞர் தமிழ் இலக்கணம் ஒன்று இரண்டு மூன்று பாரங்களுக்கானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இளைஞர் தமிழ் இலக்கணம் நான்கு ஐந்து பாரங்களுக்குரியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இளைஞர் தமிழ் இலக்கியம் என்கின்ற தலைப்பில் ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அந்த நூல் வெளிவந்திருக்கிறது. நுண்பொருள் விளக்கம் என்கின்ற தலைப்பில் ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அந்த நூல் வெளிவந்து வெளிவந்திருக்கிறது. அதில் பதினோரு கட்டுரைகள் இருக்கிறது. அந்த பதினோரு கட்டுரைகளும் பல்வேறு தமிழ் இலக்கண இலக்கியங்களை பற்றின செய்திகளை நமக்கு விளக்கமாக தருகின்றது. தென்மொழி கட்டுரைகள் என்கின்ற தலைப்பில் ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறார். அதில் மொத்தம் பன்னெண்டு கட்டுரைகள் இருக்கு. அதுவும் பல்வேறு பழந்தமிழ் இலக்கியங்களுடைய பெருமையும் இலக்கண இலக்கணங்களுடைய சிறப்பையும் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இவருடைய ஆராய்ச்சி கட்டுரைகள் என்று பார்த்தோமேயானால் தமிழ் சொல்லடைவு, திராவிட மொழியின் மூவிட பெயர், ஐகாரம் ஔகாரம், நன்னூல் உரையும் தொல்காப்பியரும் இறைச்சி பொருள் என்கிற தலைப்பில் மிகச்சிறந்த ஆய்வு கட்டுரைகளையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். மொத்தத்தில் வேங்கடராஜூலு ரெட்டியார் என்கின்ற இந்த தமிழ் ஆளுமை, இந்த இலக்கண கடல் தமிழுக்கு பல்வேறு செய்திகளை, பல்வேறு சிந்தனைகளை நமக்கு விட்டு சென்றிருக்கிறது. இவர் பெற்றோரை சிறந்த இளம் வயதிலே இவர் இழந்திருந்தாலும் இவ்வளவு வறுமைக்கும் இடையிலே தன்னுடைய குடும்பத்தை பார்த்து கொண்டு, தன்னுடைய அண்ணனுடைய குடும்பத்தையும் பார்த்து கொண்டு, தன்னுடைய வருமானத்தை வைத்து கொண்டு இவர் வாழ்ந்திருக்கின்றார். இவர் அண்ணனும் இறந்து விடுறாரு, அப்புறம் அண்ணன் மகனும் இறந்துடுறாரு. அப்போ இவர் இவரும் திருமணம் செய்து கொள்ளவே இல்லை கடைசி வரைக்கும். அண்ணன் குடும்பத்தோடவே இருக்கார் கடைசி வரைக்கும். நான் எதுக்கு அவருடைய நிறைவான வாழ்க்கையை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அவருடைய இலக்கண பணி, இலக்கிய பணிக்கு அப்பாற்பட்டு இந்த தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையும் பல்வேறு சிக்கல்களை அவருக்கு தந்திருக்கு. இந்த சிக்கல்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு இலக்கணங்களையும் பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு உட்படுத்தியிருக்கிறார், இலக்கியங்களும் நமக்கு வழங்கியிருக்கிறார். இவருடைய ஆய்வு புலமை, ஆய்வு நேர்மை என்பது எந்த நேரத்திலும் இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அதில் பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருந்திருக்கிறது என்பதை இளைய சமுதாயம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்தியை எடுத்து சொல்றேன். திருமணம் செய்து கொள்ளாமல் தன்னுடைய அண்ணன் குடும்பத்தோடு இருக்காரு. அண்ணன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அண்ணனும் இறந்துடுறாரு. அவருக்கு ஒரு மகன் பிறக்கிறாரு. அவரை தத்து பிள்ளையாட்டம் வச்சு கூடவே வளர்க்குறாரு. அவரும் திடீர்னு இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாரையும் இவர் இவரை சம்பாதிச்சது, இருக்கிற பொருள், இவருடைய பாகம் அனைத்தையுமே தன்னுடைய குடும்பத்திற்காக மட்டுமே இவர் முழுவதுமாக செலவு செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவராக இவர் இருந்திருக்கிறார். மொத்தத்தில் இவரை பற்றிய சில சிந்தனைகள் அப்படின்னு பார்த்தோமேனால், பல மொழிகள் தெரிந்திருப்பதனால் இவர் எழுதக்கூடிய நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல மொழி சொற்களும் கொஞ்சம் கலந்துருக்கு. தனித்தமிழில் இவருடைய நூல்கள் இல்லை, பல்வேறு மொழியினுடைய சொற்களும் இவருடைய நூல்களில் கட்டுரைகளில் கலந்திருக்கிறது. அக்கால அறிஞர்கள் உண்மைகளை அறிந்து கூறுவதற்கு இவரை போன்ற ஒரு பன்மொழி புலமை மிக்க ஒரு அறிஞர் தேவைப்படுகிறார் என்பதை இவர் நமக்கு எடுத்து காட்டுகின்றார். ஆய்வு முன்னோடியாகவும் ஆய்வு மேலாய்வுகளை செய்யக்கூடிய ஒரு வழிகாட்டியாகவும் வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்கள் திகழ்கின்றார். ஆய்வு கட்டுரைகளில் வேண்டும் என்கின்ற நினைப்பதை மட்டுமே, அதாவது சமுதாயத்துக்கு எது வேண்டுமோ அதை மட்டுமே எடுத்து காட்ட வேண்டும் என்கின்ற ஆய்வு தெளிவு இவரிடம் இருந்திருக்கிறது. இவரிடம் பயின்ற மாணவர்கள் இவர் வீட்டிலேயே தங்கி அங்கேயே கல்வி கற்று தம்முடைய அடுத்த நிலைக்கு அவர்களை வளர்க்கக்கூடிய ஒரு பெரும் பெருந்தன்மையும் பெருங்குணமும் பேராசிரியர் வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்களிடம் இருந்திருக்கிறது. அடுத்தபடியாக இவருடைய அண்ணன் பிள்ளைகள் இவரை வயதான காலத்தில் காப்பாற்றாமல் மிகவும் வறுமையான நிலைக்கு இவர் போகின்றார். இவருடைய வங்கி கணக்கில் வெறும் இருபத்தி ஆறு ரூபாய் தான் அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. அண்ணன் பிள்ளைகளாலும் இவரை அண்ணன் பிள்ளைகள்லாம் கைவிட்டுறாங்க. இவருடைய குடும்பம் யாருக்காக இவர் இத்தனை நாள் தன்னுடைய சம்பாத்தியத்தை எல்லாம் கொடுத்தாரோ அந்த குடும்பம் இவரை கைவிடுகிறது. சென்னை பொது மருத்துவமனையில் தான் இவருடைய உயிர் பிரிகின்றது. பேராசிரியர் மு வரதராசனார் அவர்கள் தான் சென்னை பல்கலைக்கழக தமிழ் துறையின் சார்பாக இவருக்கு மலர் மாலை கொண்டு வந்து போடுறாரு. இப்படி இவருடைய வாழ்க்கை பல்வேறு சிக்கல்களும் பல்வேறு குழப்பங்களும் பல்வேறு விரக்தி சலனம் இவையெல்லாம் இருந்தாலும் எந்த நிலையிலும் தமிழ் மொழியையும் தமிழ் இலக்கணத்தையும் தமிழ் இலக்கியத்தையும் ஆய்வதிலேயோ அந்த ப அவர் அடைந்த அனுபவங்களை நமக்கு சொல்வதிலேயோ இவர் எந்த நிலை நிலையிலும் சமரசம் செய்து கொள்ளவில்லை. எனவே நாம் இதன் மூலம் அறிந்து கொள்ள வேண்டியது, எந்த அளவிற்கு நாம் நல்லவர்களாக இருக்கிறோமோ அந்த அளவிற்கு வல்லவர்களாகவும் இருக்க வேண்டும். பேராசிரியர் வே வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் இதுதான். நாம் நம்முடைய உடலை சரியாக பரா பராமரிக்க வேண்டும், நம்முடைய குடும்பத்தை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். அதன் மூலம்தான் நாம் சமுதாயத்தில் மிகச் சிறப்பாக நம்மை வெளிப்படுத்த முடியும். எனவே பேராசிரியர் வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்களுடைய வாழ்வு, வாக்கு, தமிழை வளர்ப்பது, தமிழாய் வாழ்வது, தமிழ் கடலாக விளங்குவது, இலக்கணக் கடலாக பொலிவது என்பதையே நமக்கு எடுத்து காட்டுகிறது. இந்த வேங்கடராஜூலு ரெட்டியார் அவர்களுடைய இந்த தமிழ் பணி நாம் அனைவருக்கும் தெரிய வேண்டும். அதன் மூலமாக அவர் விட்டு சென்ற அந்த இலக்கிய பணியையும் இலக்கண பணியையும் நாம் தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.